சூழலியல் அனுமதி விதிகளில் மாற்றம் செய்தது ஏன் என்று ஒன்றிய அரசுக்கு திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற மாநிலங்களவையில் பேசிய திமுக எம்பி திருச்சி சிவா, பாதுகாக்கப்பட்ட சூழலியல் பகுதிகளில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கான அனுமதி விதிகளை மாற்றியமைத்துள்ளது குறித்து ஒன்றிய அரசிடம் கேள்வி எழுப்பினார். நிலம் கையகப்படுத்துவதற்கான ஒப்புதல் பெறுவதற்கு முன்பே அனுமதி வழங்கப்படலாம் என்பதும், இந்த நடவடிக்கை தொழில்துறை அமைப்புகளின் கோரிக்கையின் பேரில் எடுக்கப்பட்டது என்பதும் உண்மையா எனவும் வினவினார். இந்த செயல்பாட்டில் காடுகளில் வசிக்கும் பழங்குடியின சமூகத்தினருடன் கலந்தாலோசிக்கப்பட்டதற்கான ஆதாரங்களையும் அவர் கோரியுள்ளார். நாடாளுமன்றத்தில் பேசிய திமுக எம்பி SR Sivalingam, அணு உலைகளை இயக்கும் கூட்டு நிறுவனங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட சாந்தி திட்டத்தின் ஒன்றிய அரசு அறிவுறுத்தியுள்ள ஒழுங்குமுறை வழிமுறைகள் குறித்து கேள்வி எழுப்பினார். பாதுகாப்பு குறைபாடுகள் மற்றும் கதிரியக்க பொருட்களின் அங்கீகரிக்கப்படாத விற்பனை தொடர்பான பன்னாட்டு குற்றச்சாட்டுகள் குறித்தும் அவற்றை எதிர்கொள்ள எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் அவர் வினவினார். மாநிலங்களவையில் பேசிய திமுக எம்பி எஸ் கல்யாணசுந்தரம், தமிழ்நாட்டில் சதுப்பு நில காடுகளை மேம்படுத்தவும் பாதுகாக்கவும் ஒன்றிய அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன என்று கேள்வி எழுப்பினார். மாநிலத்தின் கடற்கரையோரம், குறிப்பாக சுனாமி பாதிப்புக்குள்ளாகும் பகுதிகளில் சதுப்பு நில காடுகள் வளர்ப்பு, மறுசீரமைப்பு மற்றும் கடலோர உயிரி பாதுகாப்பு திட்டங்களுக்காக அனுமதிக்கப்பட்ட, விடுவிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட நிதி விவரங்கள் என்ன, கடந்த 3 ஆண்டுகளில் மாவட்டம் வாரியாகவும் கடலோர பகுதி வாரியாகவும் சேர்க்கப்பட்ட அல்லது மறுசீரமைக்கப்பட்ட சதுப்பு நில காடுகளின் பரப்பளவு எவ்வளவு மற்றும் மாநிலத்தில் உள்ள சதுப்பு நில சூழல் அமைப்பின் மூலம் கார்பன் பிரித்தெடுத்தல், பல்லுயிர் பெருக்கம் மற்றும் சமூக மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்றும் கல்யாணசுந்தரம் எம்பி கேள்வி எழுப்பினார். மாநிலங்களவையில் பேசிய திமுக எம்பி கனிமொழி சோமு, தமிழ்நாட்டில் உள்ள 83,993 4G தளங்களில் 5Gயாக மேம்படுத்துவதற்கான கருவிகள் வழங்கப்பட்ட தளங்களின் எண்ணிக்கை விவரங்கள் குறித்து கேள்வி எழுப்பினார். மாநிலங்களுக்கு 4G அல்லது 5Gயாக மேம்படுத்தக்கூடிய உபகரணங்களை ஒதுக்குவதற்காக பின்பற்றப்பட்ட அளவுகோல்கள் என்ன என்றும் அவர் வினவியுள்ளார். மாநிலங்களவையில் பேசிய திமுக எம்பி சல்மா, தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ள கேலோ இந்தியா மையங்கள் மற்றும் கேலோ இந்தியா மாநில சிறப்பு மையங்களின் எண்ணிக்கை குறித்து கேள்வி எழுப்பினார். கேலோ இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து மாநில வாரியாக திட்ட முன்மொழிவு தொகை, ஒதுக்கப்பட்ட நிதி மற்றும் விடுவிக்கப்பட்ட தொகை குறித்த விவரங்கள், கடந்த 3 ஆண்டுகளில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களின் எண்ணிக்கை என்ன, தற்போது மாநிலத்தில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்று வரும் பட்டியல் சாதியினர், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உட்பட விளையாட்டு வீரர்களின் எண்ணிக்கை என்ன மற்றும் மாநிலத்தில் கூடுதல் மையங்களுக்கு அனுமதி வழங்கவோ அல்லது இத்திட்டத்தை விரிவுபடுத்தவோ அரசு திட்டமிடுகிறதா என்றும் ஒன்றிய அரசுக்கு சல்மா எம்பி கேள்வி எழுப்பியுள்ளார்.